முஸ்லீம்களே, நாங்க விளங்கப்படுத்தணும் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்வு அடுத்த வாழ்வு கபர்ல ஆரம்பிக்குது. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வானத்தில் ரெண்டு வாசல் இருக்கிறது. ஒரு வாசலால் ரிசுக் இறங்குது, எங்கட ரிசுக் இறங்குது. ஒரு வாசலால் எங்களுடைய அமல், நாங்க பேசக்கூடியவைகள் எல்லாம் நுழைகிறது. இந்த உலகத்தில் வாழும் மூதேவிகளுக்காக எதுவும் அழாது. இந்த உலகத்தில் அநியாயக்காரன் செத்தால் அவனுக்காக சிரிக்குமே தவிர அழாது. அதனாலதான் சகோதர சகோதரிகளே, யாருக்கும் அநியாயம் செய்துவிடக்கூடாது. எறும்புக்கு கூட அநியாயம் செய்துவிடக்கூடாது, நாய்க்கு கூட அநியாயம் செய்துவிடக்கூடாது, பூனைக்கு கூட அநியாயம் செய்துவிடக்கூடாது. மனித சமூகத்துக்கு அநியாயம் செய்தால், திட்டமிட்டு கொலை செய்தால், பணம் வாங்கி கொலை செய்தால், ஒரு சமூகத்தை அழித்தால் உன்னை அல்லாஹ் சும்மா விடுவானா? திட்டமிட்டவர்கள் உலகத்தில் கனவு காண்பார்கள் அழியும் பொழுது. அவர்கள் மாத்திரமல்ல அழிவது, பரம்பரையே அழியும். திட்டமிட்டவர்களின் பரம்பரை அழியும். அப்படி ஏன்? ஆயிரம் பேருடைய ரத்தம் என்பது சாதாரண ரத்தமா? ஐநூறு பேருடைய ரத்தம் என்பது சாதாரண ரத்தமா? அது முஸ்லீமாக இருக்க தேவையில்லை. அது கிறிஸ்தவருடைய ரத்தமாக இருக்கலாம், அது தமிழர்களின் ரத்தமாக இருக்கலாம், அது பௌத்தர்களின் ரத்தமாக இருக்கலாம். அதனாலே தானே பாகிஸ்தானிலே எரிக்கப்பட்ட சியால்கோட்டிலே ஒரு முஸ்லிமுக்காக, ஒரு பௌத்தருக்காக ஜனாதிபதி பேசுகிறார். ஏன்? இஸ்லாத்திலே ஒருவனை கூட எரிக்க முடியாது. இஸ்லாத்திலே யாருக்கும் அநியாயம் நடக்க முடியாது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள் செய்திகளிலே, பாகிஸ்தானுடைய ஜனாதிபதி ஸ்ரீலங்காவுடைய ஜனாதிபதியோடு பேசுகிறார். எத்தனை பேருக்காக? ஒரே ஒருவருக்காக. ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்று அறிவித்தல் விடுகிறார். ஏன்? இதுதான் இஸ்லாம். இஸ்லாம் இதுதான். இஸ்லாம் என்பது அது சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அது பெரியவராக இருந்தாலும் யாரையும் எரிக்க முடியாது. யாரையும் எரிப்பதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. யாரையும் கொல்லுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அநியாயம் நடந்தால் நடந்தது அநியாயம் உலகத்திலே. அல்லாஹ் சொல்கிறான், ஃபமா பகத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்ض. வானமும் அளவில்லை ஃபிரௌனுக்காக, பூமியும் அளவில்லை. அப்படின்டா நல்லடியார்கள் மௌத்தானால் வானம் பூமி அழுமா? அழும். இந்த உலகத்தின் இறை நேசர்கள் இருக்கிறார்கள், இந்த உலகத்தில் உலமாக்கள் இருக்கிறார்கள், ஹாஃபிதுகள் இருக்கிறார்கள், இந்த சமூகத்துக்காக முழுதையும் அர்ப்பணம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மரணிக்கும் பொழுதோ வானம் பூமி அழும். அதான் இந்த ஆயத்தில் விளங்குது. ஃபிரௌனுக்கு அளவில்லை என்றால் மூமினுக்கும் முஸ்லிமுக்கும் உலமாக்களுக்கும் அவர்கள் மௌத்தாக கூடிய தினத்திலே, மரணிக்கும் தினத்திலே வானம் அழும், பூமி அழுகிறது.
இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேரடி மாணவர், முப்பது தடவை குர்ஆனுடைய தஃப்சீரை படித்தார் இமாம் முஜாஹித் பின் ஜபர். சுஜூதிலே வஃபாத்தானார் இமாம் முஜாஹித். சொல்கிறார், இன்ன ஸமாஅ வல் அர்த யப்கியானி அலல் முஃமினி அர்பஈன சபஹா. வானமும் பூமியும் ஒரு மூமினுக்காக நாற்பது நாட்கள் அழுகிறது. இந்த பூமியில ஒரு மூமின் மௌத்தாயிட்டார். இந்த பூமியில நல்லா வாழ்ந்த மூமின் மௌத்தாயிட்டார். அந்த மூமினுக்காக எது அழும்? வானம் அழும், பூமி அழும். நடிக்க தேவையில்லை சகோதர சகோதரிகளே, யாருக்கும் நடிக்க தேவையில்லை. அல்லாவுக்கு ஏசியவனை கூட்டி வந்து நடிக்க தேவையில்லை. அவருக்கு சொல்லிக் கொடுங்கள் கலிமாவை. உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு தைரியம் இருந்தால் பள்ளிவாசல்களுக்கு கூட்டி வந்து சொல்லுங்கள் கலிமாவை என்று சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாக இருந்தால் கலிமாவை சொல்லிக் கொடுங்கள். அதுதான் எங்களுடைய தார்மீக கடமை. அல்லாஹுடைய பள்ளிவாசல்களுக்கு அழைக்கிறீர்கள், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விடயம். ஏதோ ஒரு புரோகிராமிலே வருகிறார்கள், கலிமாவை சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ஒருவன் என்பதை தெளிவுபடுத்துங்கள். எந்த அல்லாஹுடைய தலையிலே அநியாயம் போடப்பட்டதோ அந்த அல்லாஹ் யார் என்பதை பேசுங்கள். அதுதான் உண்மையான நீங்கள் முஸ்லிம். நீங்கள் மூமின் என்றால் உங்களுக்காக வானம் அழும் நாற்பது நாள், பூமி அழும் நாற்பது நாள். ஹசரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஹசரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மூமின் தொழுத முசல்லா இருக்குதே. இப்ப உங்களுக்கு தெரியும், மூமின்கள் தொழுகை விட மாட்டாங்க எப்பயும். ஆனா முஸ்லீம்கள் ஒரு மாதிரி வாழ்றாங்க. கொரோனாக்கு பிறகு பள்ளிவாசலை மூடினதுக்கு பிறகு தொழுக வீதம் குறைஞ்சிட்டு. ஆனா ஒன்றை விளங்கி கொள்ளும், நீங்க தொழுத இடம் அழும். சொல்றாங்க அலி ரதியல்லாஹு அன்ஹு, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு, நன்மைகள் போன இடம் இருக்குதே வானத்துல, இது அழும், இது அழும். இமாம் வாஹிதி ரஹிமஹுல்லா தன்னுடைய பசீத் என்ற கிதாபிலே கொண்டு வருகிறார்கள், அனஸ் பின் மாலிக் ரதியல்லாஹுடைய ரிவாயத், மாமின் அப்தின் முஸ்லிமின் இல்லா லஹு பாபானி ஃபிஸ் ஸமா, பாபுன் யன்சிலு மின்ஹு ரிஸ்குஹு வ பாபுன் யத்ஹுலு ஃபீஹி அமலுஹு வ கலாமுஹு ஃபஇதா ஃபகதாஹு பகயா அலைஹி. இமாம் அபூ நுஐம் ஹில்யாவிலும் இமாம் அபூ யஅலா ரஹிமஹுல்லா அவர்களும் கொண்டு வருகிறார்கள் இதை. அதாவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வானத்தில் ரெண்டு வாசல் இருக்கிறது. ஒரு வாசலால் ரிசுக் இறங்குது, எங்கட ரிசுக் இறங்குது. ஒரு வாசலால் எங்களுடைய அமல், நாங்க பேசக்கூடியவைகள் எல்லாம் நுழைகிறது. இன்றைக்கு ஒரு மூமின் மௌத்தாயிட்டார். மக்களுக்கு குர்ஆனை படிச்சு கொடுத்தவர், மக்களுக்கு ஹுத்துபா செய்தவர், மக்களுக்கு மார்க்கத்தை சொன்னவர் மௌத்தாயிட்டார். இந்த ரெண்டு வாசலும் அவருக்காக அழும். இந்த மனிதன் இல்லையே, பூமியை விட்டு போயிட்டாரே. அதனால தான் அதிகமான உலமாக்களுடைய கருத்துப்படி ஹசரத் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட நேரம் வானம் சிவப்பாக மாறியது.
உலமாக்கல் இமாம் தஃப்சீர் குர்துபியிலும் ஃபஹ்ருத்தீன் ராசி தன்னுடைய தஃப்சீர் கபீரிலும் அதிகமான தஃப்சீர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதாவது ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்ட தினம் எவ்வளோ பெரிய அநியாயம் நடந்தது. அந்த தினம் அல்லாஹ் உலகத்தை அழிக்கவில்லை, ஆனால் வானம் அழுதது. கண்ணியமிக்க முஸ்லீம்களே, கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, உங்களுடைய மரண தினத்தில் யார் அழாவிட்டாலும் பரவாயில்லை, வானம் உங்களுக்காக அழும், பூமி உங்களுக்காக அழும். சூரத்து துஹானுடைய இருபத்தி ஒன்பதாவது ஆயத்தை ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்கள். வானம் நன்றி உள்ளதாக உங்களுக்கு இருக்கும், பூமி நன்றி உள்ளதாக உங்களுக்கு இருக்கும். அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழுவோம். அல்லாஹ் சொல்கிறான், فَمَا بَكَتْ عَلَيْهِمُ السَّمَاءُ وَالْأَرْضُ وَمَا كَانُوا مُنْظَرِينَ. ஃபிரௌனுக்கு அதற்கு பிறகு நாம் சந்தர்ப்பம் வழங்கவில்லை. முடிச்சு. இந்த உலகத்தில் வாழ்ற முழு காபீர்களுக்கும் சொல்லுங்க, இது சந்தர்ப்பம் மவுத்து வரைக்கும் தான். அது எந்த காபிராக இருக்கட்டும். எந்த சில உலமாக்கள் காஃபிர் என்று சொல்றதை விரும்புறாங்க என்று விளங்குது இல்லை, பயந்துட்டாங்க போல. அல்லாவே குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களே என்று அல்லாஹ் அழைத்த பொழுது சொல்லுங்க காஃபிர்களிடம் என்ன சொல்லுங்க, சந்தர்ப்பம் இல்லை, மரணத்துக்கிடையில கலிமாவை சொல்லி அல்லாவை ஏற்றுக்கொள்ளுங்க. மரணத்துக்கு பிறகு முஸ்லீம்களை வந்து பிடிச்சிடாதீங்க, சொல்லித்தரலையே, இஸ்லாம் தான் உண்மை என்று எங்களுக்கு சொல்லித்தரலையே. நான் சொல்றேன், நான் உங்களுக்கு சொல்றேன், யாரெல்லாம் கேட்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க மக்களுக்கு இஸ்லாம் உண்மை. இரக்கத்துல சொல்றோம், கோவத்திலே அல்ல. மதம் மாத்துறது எங்களுக்கு தேவையும் இல்லை, யாரையும் மதம் மாற்ற வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. எங்களுடைய அக்கவுண்ட்ல பத்து ரூபா அஞ்சு ரூபா கூறுறதும் இல்லை. இரக்கத்துல சொல்றோம், அன்புல சொல்றோம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளு. கலிமாவை சொல்லுங்க, கலிமாவை சொல்லுங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்க வீடேற்றம் அடைவீங்க. அஸ்லிம் தஸ்லம். இல்லையா கண்ணை பொத்தி பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. எங்களுக்கு உறுதி உண்மை, எங்களுடைய இஸ்லாம் உண்மை. அதனால தான் நாங்கள் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்றோம் சகோதரர்களே. அதிகமான மாற்று மத சகோதரர்கள் எங்கட வகுப்புல இருக்கிறீங்க, கேளுங்க. நீங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல, பிறகு நீங்க கை சேதம் அடைஞ்சிடாதீங்க. உங்களுக்காக வானமும் அழாது, பூமியும் அழாது. உங்களுடைய மரண நேரம் வந்தால் சந்தர்ப்பமும் வழங்கப்படாது. உங்களுக்கு என்ன சந்தேகமோ எங்கள்கிட்ட கேளு. நாங்க சண்டை பிடிக்க தயார் இல்லை, சிரிச்சிட்டே உங்களோட பேச தயாராக இருக்கின்றோம்.
ஆறுதலாக வஜாதில்ஹும் பில்லதீஹி அஹ்சன், அல்லாஹ் சம்பந்தமாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குது கேளுங்க, நாங்க பதில் தாரோம், தெளிவுபடுத்துறோம். ஏன் தெளிவுபடுத்துறோம்? உங்களோட வெல்றதுக்கு அல்ல, எங்கட நோக்கம் அதுவும் அல்ல. டிபைட் வச்சு நாங்க வெல்லணும் இல்ல, எங்கட நோக்கம் நீங்க அல்லாஹுவை விளங்கணும், அவ்வளவுதான் எங்கட நோக்கம், வேறொன்றும் அல்ல. நீங்க அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டீங்கண்டா இடேற்றம் அடைவீங்க, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள இல்லைண்டா நீங்க பாவம். எங்கட பார்வையில், குர்ஆனுடைய பார்வையில் நீங்க பாவம். நீங்க நாட்டை ஆளலாம், நீங்க பெரிய பெரிய ஜட்ஜ்மாராக இருக்கலாம், நீங்க பெரிய பெரிய ஆக்களாக இருக்கலாம், நீங்க உலகத்தையே சுருட்டலாம். எங்களுடைய சுபகுடைய சுன்னத்துடைய ரெண்டு ரக்காத்துக்கு சமனாக இந்த உலகம் மாறாது. எங்கட பார்வையில், முஸ்லீம்களுடைய பார்வையில், இஸ்லாமியர்களின் பார்வையில் சுபகுடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத் ஹைரும் மினத் துன்யா வமா ஃபீஹா. உலகம் உலகத்தை விட எங்களிடம் அது சிறந்தது. ஆகவே கண்ணியமிக்க சகோதரர்களே, உங்களை அழைக்கின்றோம், அல்லாஹுவை விளங்குங்கள். நீங்கள் மரணிக்கும் தினத்திலே அழுவதற்கு காசு கொடுத்து பெண்களை கூட்டி வருவீர்கள். அழுவதற்கு காசு கொடுத்து தேவையில்லை. உங்களுடைய மரண தினத்தில் வானம் அழும், உங்களுடைய மரண தினத்தில் பூமி அழும். ஃபமா பகத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்த் வமா கானூ முன்ظரீன். ஃபிரௌனுக்கு சந்தர்ப்பமும் கொடுக்கப்படவில்லை. அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், وَلَقَدْ نَجَّيْنَا بَنِي إِسْرَائِيلَ مِنَ الْعَذَابِ الْمُهِينِ. பனூ இஸ்ரவேலர்களை அந்த கேவலமான தண்டனையிலிருந்து நாம் பாதுகாத்தோம். ஏன்னா ஃபிரௌன் அழிஞ்சிட்டானே, கொடுங்கோலன் அழிஞ்சிட்டானே. மின் ஃபிரௌன், ஃபிரௌனிடமிருந்து பாதுகாத்தோம். இன்னஹு கான ஆலியம் மினல் முஸ்ரிஃபீன். ஃபிரௌன் எப்படி இருந்தான்? ஆலி. ஆலி என்றா என்ன? உயர்ந்தவனாக இருந்தான், பெருமக்காரனாக இருந்தான். அவ்வளோ கொடுங்கோல், யார பேச்சும் கேட்கல. அல்லாஹ் சூரத்துல் கசஸ் இருபத்தி எட்டாவது சூரா நாலாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்ன ஃபிரௌன அலா ஃபில் அர்த். ஃபிரௌன் பூமியில் பெருமை அடித்தார். வஜஅல அஹ்லஹா ஷியஆ யஸ்தضஇஃபு தாயிஃபதன் மின்ஹும் யுதப்பிஹு அப்னாஅஹும் வயஸ்தஹீ நிசாஅஹும் இன்னஹு கான மினல் முஃப்ஸிதீன். ஃபிரௌன் என்ன செய்தான்? ஆண் பிள்ளைகள் எல்லாம் கொலை செய்தான்.
கொடுங்கோலுடைய அவருடைய பகுதி என்னண்டா, ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் கொலை செய்தார், பெண் பிள்ளைகளை வாழ வைத்தார். மூன்றாவது பனு இஸ்ரவேலர்களை அடிமையாக மாத்தினான், அடிமையாக மாத்தினான். இப்படிப்பட்ட ஃபிரௌன் அல்லாஹ் சொல்றான், இன்னஹு கான ஆலியம் மினல் முஸ்ரிஃபீன். அப்ப ஃபிரௌனுடைய கதை முடிந்தது. எதுல நலவுலையா முடிந்தது? முடிவைத்தான் பார்க்கணும். ஒரு மனிதன் செய்யற அநியாயத்தை பார்க்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய முடிவு எவ்வாறு மாறியது என்று தான் பார்க்கணும். வாழ்க்கையுடைய ஆரம்பத்தை பார்க்கிற இல்லையே, முடிவு. ஹிட்லருக்கு என்ன நடந்தது? முடிவு. அநியாயம் செஞ்சான், தன்னே முடித்து கொண்டார். உலகத்தை நடந்த அநியாயக்காரர்களுடைய கடைசி முடிவு அப்படித்தான். அல்லாஹ் இப்ப பனூ இஸ்ரவேலர்களை பத்தி சொல்றான், وَلَقَدِ اخْتَرْنَاهُمْ عَلَى عِلْمٍ عَلَى الْعَالَمِينَ. பனூ இஸ்ரவேலர்களை நாம் அகிலத்தார்களில் அவர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம் அறிவுள்ளவர்களாக. ஏ அதிகமான நபிமார்கள் வந்தது பனூ இஸ்ரவேலர்கள் தான், அதிகமான நபிமார்கள். இரண்டாவது, மூசா அலைஹிஸ்ஸலாமோட சபராக அவங்க வாழ்ந்தது. மூன்றாவது, அல்லாஹுடைய பாதையில் அவர்கள் வெளியாகியது. குஃப்ருக்கு பதிலாக ஈமானை தேர்ந்தெடுத்தது. உலகத்தில் குழப்பத்துக்கு பதிலாக சீர்திருத்தத்தை தேர்ந்தெடுத்ததற்காக. وَآتَيْنَاهُمْ مِنَ الْآيَاتِ, அவர்களுக்கு நாம் அத்தாட்சிகளை எல்லாம் கொடுத்தோம். எங்களுக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒன்பது வகையான அத்தாட்சிகளை கொடுத்திருந்தான். அதில் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இந்த கடலுடைய மூழ்கடிப்பிலிருந்து பாதுகாத்தான். وَآتَيْنَاهُمْ مِنَ الْآيَاتِ مَا فِيهِ بَلَاءٌ مُبِينٌ. அதில் பெரும் சோதனைகள் இருந்தது. அப்படிப்பட்ட அத்தாட்சிகளை எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இப்ப பனு இஸ்ரவேலர்கள் இவ்வளோ ஃபிர்அவுனுடைய சொத்துடைய வாரிசுகளாக மாறினார்கள். அல்லாஹ் ஃபிர்அவுனை நாசமாக்குகின்றான். அதற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் எங்களுக்கு தெரியும், முஸ்லீம்களாகிய நாங்கள் மாத்திரம்தான் மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருப்பதை நம்புகிறோம். முஸ்லிம் அல்லாத யாருமே நம்ப மாட்டாங்க, எல்லாருமே மறுக்கிறார். இவங்களோட அல்லாஹ் பேசுறார். மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கை உண்மையா பொய்யா என்ற ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்றது? மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குதா இல்லையா?
ஏன்? இப்ப எங்களோட சூழல், எங்களுடைய நண்பர்கள் எல்லோருடைய கருத்தும் என்ன? மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இல்லை, இந்த மரணத்தோட முடியுது, அதோட நாங்கள் அப்படியே தூள் தூளாகிறோம். என் உடம்பை கொண்டு போய் மண்ணுக்குள்ள அடக்குவாங்க, அல்லது நெருப்புல போட்டி பத்த வச்சு விட்டுட்டு சொல்லுவாங்க வந்து முடிஞ்சவர். இல்லை முஸ்லீம்களே, நாங்கள் விளங்கப்படுத்தணும் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்வு அடுத்த வாழ்வு கபர்ல ஆரம்பிக்குது. குர்ஆன் சொல்லு இதைத்தானே. குர்ஆன் பேசக்கூடிய விடயம் இதுதான். என்ன? இன்னஹாஉலாஇ லயகூலூன். அல்லாஹ் சொல்றான், இந்த முஷ்ரிக்குகள், காஃபிர்கள், அடுத்த வாழ்க்கையை மறுக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். அப்ப எங்கள்கிட்ட மிச்சம் பேர் இருக்கிறாங்க இப்படி கலிமா சொல்லாத அனைவர்களுடைய கொள்கையும் அதுதான். என்ன? இன்ஹிய இல்லா மௌததுனல் ஊலா, ஒரே ஒரு மரணம் தான் எங்களோட வாழ்க்கையில். எண்பதாவது வயதிலேயோ அறுபதாவது வயதிலேயோ எழுபதாவது வயதிலேயோ மரணம் ஏற்படலாம். அதோடு நாங்கள் போயிடுவோம். எங்களோட உடம்பை கொண்டு போய் பற்ற வச்சாலும் சரி, எங்களோட உடம்பை கொண்டு போய் அடக்கினாலும் சரி, அதோடு எங்களோட வாழ்க்கை முடிவடைகிறது சொல்கிறாங்களா. وَمَا نَحْنُ بِمُنشَرِينَ, நாங்கள் எழுப்பாட்டப்பட மாட்டோம். எங்களோட துவா இருக்குதே, தூங்கி எழும்பிய ஒரு துவா என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். நுஷூர் என்ன? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா, எங்களுடைய மரணத்துக்கு பிறகு எங்களை எழுப்பாட்டின் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழ். வ இலைஹின் நுஷூர், ஒரு நாளைக்கு அவன் பக்கம்தான் எழும்ப இருக்கின்றோம். அப்போ எங்களோட மரணத்துக்கு பிறகு, எங்களோட மௌத்துக்கு பிறகு அல்லாஹ் எங்களை எழுப்பாட்டுவான் என்பது முஸ்லீம்களாகிய எங்களுடைய அகீதா, எங்களுடைய கொள்கை. முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கொள்கை மரணத்துக்கு பிறகு எழுப்பாட்டுவது கிடையாது. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த தலையங்கத்தை நாம் ஒவ்வொருவரும் பேச வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் இதைத்தான் வலியுறுத்தி இருக்கின்றான். இதை பேசினால் முழு பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்கும். மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறதா இல்லையா? வாழ்க்கை இருக்கிறது என்பது முஸ்லிம்களாகிய எங்களுடைய கொள்கை. மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை என்பது முஸ்லிம் அல்லாத மற்றவர்களுடைய கொள்கை. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் இதற்கு என்ன பதில் சொல்கிறான் என்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த தஃப்சீரிலே பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வாக்குகளை நம்பி மக்களுக்கு அமல் செய்து மக்களுக்கு எத்தி வைக்கும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக.
இன்றைய பாடத்தில் சுருக்கமாக அல்லாஹ் பனூ இஸ்ரவேலர்களுக்கு ஃபிரௌனை அழித்ததற்கு பிறகு ஐந்து வகையான அருட்கொடைகளை கொடுத்தான். அந்த ஐந்து வகையான அருட்கொடைகள், ஒன்று தோட்டங்கள், ஊற்றுகள், வேளாண்மைகள், உயர்ந்த உயர்ந்த இடங்கள், அவர்கள் அனுபவித்த இன்பமான விடயங்கள். அல்லாஹ் அதை பனூ இஸ்ரவேலுக்கு கொடுத்தான். ஃபிரௌன் அழிந்ததற்காக வானமும் அளவில்லை, பூமியும் அளவில்லை. அப்படி என்றால் முஸ்லிம் முஃமினுக்காக தான் வானம் பூமி அழும். பனூ இஸ்ரவேலர்களை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று சொல்லிவிட்டு கடைசியாக மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறதா என்பதை பற்றி அல்லாஹ் தொடங்கி இருக்கிறான். அடுத்த வகுப்புல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்றைக்கு ஓதின ஆயத்துக்களை ஓதி பாருங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக் நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.